பிதாமகன் முடிஞ்ச டைமில் எனக்கு பழக்கம். ஆஃபீஸ் போவேன், பேசிகிட்டு இருப்போம். கதை என்கிட்ட சொல்லுவார், எப்படி இருக்குன்னு அபிப்பிராயம் கேட்பார். என்னோடய அபிப்பிராயத்தை நான் சொல்லியிருக்கேன். அப்போ அந்த டைமில் வந்து நான் கடவுள் டைம்லேயே நான் அது பண்ணுறது மாதிரி படம் ஆரம்பிக்கும் போது நான் பாலா சார்ட்ட என்ன சொன்னேன், அது முழுக்க பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஷூட் பண்ணுவோம் அந்த படத்தை அப்படின்னா, அவர் இல்லை இல்லை பிளாக் அண்ட் ஒயிட் வேணாம், ஏன்னா ஏற்கனவே நான் இப்படி உலகம் முழுக்க இப்படி ஒரு சினிமா இருக்குது, ஆனால் நம்ம சினிமா எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது அப்படிங்கும்போது அப்போ எனக்கு வீடு காலி பண்ணக்கூடிய ஒரு சூழல் வந்துச்சு.
ஓகே.
அப்போ நான் வீடு தேடி நான் அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன். அப்போ இந்த படம் உலக சினிமா நான் எழுதிக்கிட்டு இருக்கேன், இந்த பக்கம் ஒரு பக்கம் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். ஃப்ரீ ஆட்ஸ்ன்னு ஒன்று வரும். அந்த ஃப்ரீ ஆட்ஸில் பார்த்து 10-11 மணிக்குள்ளே போய் நீங்கள் வீடை ஃபிக்ஸ் பண்ணால் தான் முடியும். அங்கே போனால் 10 பேர் வரிசையில் நிற்பாங்க, எல்லோரும் ஃப்ரீ ஆடை கையில் வச்சுக்கிட்டு. ஸோ எனக்கு கண்டென்ட் ஓரியன்ட் படங்கள்னு பார்க்கும்போது இப்போ லப்பர் பந்துன்னு ஒரு படம் வருது. அந்த படம் வந்து
சினிமால வந்து ஆனா அல்டிமேட் சக்சஸ் அப்படின்னா ஆஸ்கர் வாங்குறது தான் ஃபீல் பண்றீங்களா அந்த மாதிரி?
ஒரு படத்துக்கு இந்த வருஷத்துக்கு விருது கொடுக்குறாங்க அப்படின்னா கூட என்ன மாதிரியான படங்கள்லாம் கலந்துக்கிடுச்சுங்கன்னு ஒரு விஷயம் இருக்குது. இந்த படம் நல்லா இல்லாத படமாக கூட இருக்குது.
ஹலோ வியூவர்ஸ், வணக்கம் and welcome to Tamil movie world media and நான் உங்கள் ஜெனி. இன்னைக்கு நம்ம கூட வந்திருக்க கெஸ்ட்டை பத்தி சொல்லணும்னா அவரை பத்தி தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. எஸ், பாப்புலர் சினிமாட்டோகிராஃபர் Chezhian அவர்கள் நம்ம கூட வந்திருக்காங்க. ஸோ வாங்க அவரை welcome பண்ணிடலாம். வணக்கம் sir.
வணக்கம். வணக்கம்,
First and foremost thank you so much for coming.
thank you.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
All good.
Ah,
So 2006 ஆரம்பிச்ச உங்களுடைய திரைப்பயணம் தம்பி படத்து மூலமா, ஸோ 2025 வரைக்கும் எப்படி இருக்கு ஜேர்னி?
ரொம்ப நல்லா இருக்குது.
நல்லா போயிட்டு இருக்கு எல்லாமே.
நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான படங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கேன். அது இன்ட்ரெஸ்டிங்கான ஜாபாக தான் இருக்குது.
சூப்பர் சார், எங்களுக்கும் பார்க்கறதுக்கு ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு. அண்ட் பிசி ஸ்ரீராம் அவர்கள் போல ஒரு பெரிய ஜாம்பவான் கிட்ட இருந்து உங்க ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிருக்குல்ல, அவரை பத்தி ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்க சார்.
ஆக்சுவலாக நான் சென்னைக்கு வந்த உடனே நான் அவர்கிட்ட ஜாயின் பண்ணணுங்கிறதுக்காக முயற்சி பண்ணேன். முயற்சி பண்ணால் கிட்டத்தட்ட சாரை நான் மீட் பண்ணிட்டேன். மீட் பண்ணால் வெயிட் பண்ணுங்கன்னாரு. கிட்டத்தட்ட 1 இயர் நான் திருப்பி திருப்பி வெயிட் பண்ணிவிட்டு, திருப்பி நாளைக்கு வாங்கம்பார், 1 மந்த் கழித்து வாங்கம்பார், 2 மந்த்ஸ் கழித்து வாங்கம்பார், இப்படியே தொடர்ந்து அது ஃபாலோ அப்லேயே இருந்தேன்.
ம்
அப்புறம் ஒரு 1 இயர் 1.5 இயர்ஸ் ஆயிடுச்சு. அப்புறம் தான் சார் வந்து சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துக்கிட்டோன்னே சினிமானா என்ன, இப்போ நம்ம பார்க்குற சினிமாங்கிறது ஒரு வெளியில் வந்து வேடிக்கை பார்க்குறோம், ஒரு ஷூட்டிங்கை பார்க்குறோம்.
ம்
ஆனால் உள்ளே போகும்போது ஒரு இன்டெப்த்தாக அதை கற்றுக்கணுங்கிறது அவர் என்ன மாதிரி இவ்வளோ உயரத்துக்கு பிறகு அவர் என்ன மாதிரி ரெஃபர் பண்ணுறாரு, என்ன மாதிரி படங்கள் பார்க்குறாரு, என்ன மாதிரி புத்தகங்கள் படிக்கிறாரு, நம்மளை எப்படி நமக்கு டீச் பண்ணுறாருங்கிற விஷயம் இருக்குல்ல, அதுக்கு ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அவருக்கு போன உடனே அந்த அவர் கூட அசிஸ்டண்ட்டாக இருந்த உடனே அந்த முகவரி எனக்கு கிடைச்ச உடனே தான் என்னோடய கலைப்பயணம் வந்து துவங்குது. ஏன்னா அவர்கிட்ட ஒர்க் பண்ண முதல் படமும் முகவரி தான் நாங்கள் ஒர்க் பண்ணோம்.
முகவரி, ஓகே. ஸோ அது வந்து சிம்பாலிக்காக சிங்க் ஆயிடுச்சு.
ஆமாம்.
ஸோ பாலா சார் மாதிரி ஜாம்பவான்கள் கிட்டையும் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அதுவும் 2 படம் அவர் கூட பேக் டு பேக் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்க சார்.
பாலா சார் வந்து எனக்கு ஆக்சுவலாக நான் கடவுள் டைமில் எனக்கு பழக்கம். அவர் பிதாமகன் முடிஞ்ச டைமில் எனக்கு பழக்கம். ஆஃபீஸ் போவேன், பேசிகிட்டு இருப்போம், கதை என்கிட்ட சொல்லுவார், எப்படி இருக்குன்னு அபிப்பிராயம் கேட்பார். என்னோடய அபிப்பிராயத்தை நான் சொல்லியிருக்கேன். அப்போ அந்த டைமில் வந்து நான் கடவுள் டைம்லேயே நான் அது பண்ணுறது மாதிரியான ஒரு வாய்ப்பு வந்துச்சு. அவர் பண்ணலாங்கிற மாதிரி ஒரு, ஏன்னா என்ன அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணலாங்கிற மாதிரி ஒரு இடம் வரும்போது அப்போ நான் கல்லூரியில் வந்து நான் கமிட் ஆகிட்டேன். அது யாருக்கும் சொல்லாமல் இருந்தோம். அப்போ நான் பாலாசார்ட்ட சொன்ன இந்த மாதிரி கல்லூரி இருக்குன்னு, சரி பரவாயில்ல அடுத்த படம் பண்ணலாம் அப்படின்னாரு. அப்புறம் அடுத்த படம் அவர் வந்து இந்த படம் நிறையா டைம் எடுத்துக்கிட்டதுனால அடுத்த படத்துக்கும் அதே சினிமாட்டோகிராஃபர் இருக்கட்டும் அப்படின்னு வச்சுக்கிட்டாரு. அப்போ பரதேசி ஆரம்பிக்கும்போது அந்த நாவலை கொடுத்து படிக்க சொன்னார். படிச்சுட்டு வாங்க அப்படின்னாரு. படிச்சுட்டு போனேன். போனோடனே இது படமாக பண்ணலாமான்னாரு. கண்டிப்பாக பண்ணலாம். ஆனால் இங்கேருந்து அப்படியே ஆரம்பிச்சிருச்சு.
ஸோ அந்த பரதேசி சொல்லும்போது ஒரு விஷயம் முக்கியமாக கேட்கணும்னு நினச்சேன். நார்மலி நம்ம எல்லாருமே டீ எஸ்டேட்னா ரொம்ப ஒரு க்ரீனரியாக ஒரு அழகான ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்த்துருக்கோம். பட் அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த டீ எஸ்டேட் ஒர்க்கர்ஸை பற்றின சப்ஜெக்ட், அந்த பியூட்டியை விட அவங்களுடைய வலி அதிகமாக தெரிகிற மாதிரி ஒரு டோன் செலக்ட் பண்ணியிருப்பீங்க. எப்படி சார் அது பாசிபிளாக இருந்துச்சு?
இது என்னென்னா, ஆக்சுவலாக படம் எடுத்து முடிச்சிட்டோம். முடித்ததுக்கு பிறகு போட்டு பார்க்குறோம். அது கரெக்டாக நாங்கள் போனது வந்து அந்த ஒரு மாதிரி வின்டர் சீசனில் போனோம். அப்போ அந்த டீ எஸ்டேட்லாம் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த மிஸ்ட்டு அந்த இதோட காலையில் ஒரு அவங்க வேலைக்கு வர்றாங்க, வேலை பார்க்குறாங்க, அந்த விஷயங்கள் எல்லாமே விஷுவலாக பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. அப்போ கலர்ஃபுல்லாக இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இங்கே உள்ளவங்க வந்து ரொம்ப எமோஷ்னலாக ஒரு ப்ளே போயிட்டுருக்கு. இது அழகாக இருக்குது. இந்த ரெண்டு விஷயங்களும் கான்ட்ராஸ்டாக இருக்குது, ரெண்டும் பொருந்த மாட்டேங்குது. அதாவது பெயினும் பியூட்டியும் சேர மாட்டேங்குது.
அந்த பெயினும் பியூட்டியும்.
அப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கும்போது நான் சொன்னேன், முதல்ல ஆக்சுவலாக படம் ஆரம்பிக்கும் போது நான் பாலாசார்ட்ட என்ன சொன்னேன், அது முழுக்க பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஷூட் பண்ணுவோம் அந்த படத்தை அப்படின்னா. அவர் இல்லை இல்லை பிளாக் அண்ட் ஒயிட் வேணாம், ஏன்னா ஏற்கனவே நான் ரொம்ப ட்ரையாக எடுக்கிறேன்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. இப்போ பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருந்தால் ரொம்ப ட்ரை ஆகிடும், கலரில் எடுக்கலாம் அப்படின்னாரு. அப்போ எனக்கு சவாலாக இருந்தது என்ன அப்படின்னா, இதுதான் சவாலாக இருந்துச்சு. அந்த எமோஷன் வந்து வெளியில் வரமாட்டேங்குது, அழகு தான் முதல்ல வெளியில் வருது. அப்போ என்ன செய்யலாங்கும் போது நான் கலரில் நிறையா டெஸ்ட்லாம் எடுத்து பார்த்தேன். அப்போ அது பிளாக் அண்ட் ஒயிட்டாகவும் இருக்கக்கூடாது, கலராகவும் இருக்கக்கூடாது, ரெண்டுக்கும் இன்பிட்வீன் இருக்கணும். நோக்கம் வந்து எமோஷன் வெளியில் வரணும், கொஞ்சம் விஷுவல் கொஞ்சம் பின்னாடி இருக்கணுங்கிற மாதிரி ஒர்க் பண்ணி நிறையா டெஸ்ட் எடுத்து தான் அதை பண்ணோம். கடைசியில் அந்த அப்படி ஒரு டோனை கண்டுபிடிச்சி அதை ஒர்க் பண்ணிட்டோம்.
முக்கியமா அந்த படத்துடைய கிளைமேக்ஸ்ல ஒரு பக்கம் இறங்கி வருவாங்க, இன்னொரு பக்கம் ஏறி போவாங்க. அதுவே ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்கும். அந்த போர்ஷன் ஷூட் பண்றது ரொம்ப டிஃபிகல்ட்டா இருந்துச்சா?
ஆக்சுவலாக அது ஒரு 4 ஹவர்ஸில் எடுத்துட்டோம் அந்த இது.
ஓ, அவ்வளவு பெருசா?
ஆமாம், ஆனால் அது அவர் வந்து டக்குன்னு முடிவு பண்ணியாச்சுன்னா கடகடன்னு அதை எடுத்துட்டோம்னு வச்சுங்களேன். ஒரு ஈவினிங் ஒரு 2 o'clock இந்த மாதிரி ஆரம்பித்தோம். ஆரம்பித்து ஒரு 6க்கெல்லாம் அது முடிஞ்சிருச்சு. அவங்க வர்றது ஒரு மேலே இருக்குது, அந்த விஷயங்கள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அந்த டெரைன் வந்து எங்களுக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு. ஏன்னா இவர் கிட்டத்தட்ட ஒரு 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 ஹாஃப் கிலோமீட்டர் மேலே ஏறணும், திருப்பி கீழே இறங்கணும். அப்போ ஆர்டிஸ்ட்டை கோஆர்டினேட் பண்ணணும். அவங்க கிட்ட ஒரு 500 ஆர்டிஸ்ட் இருக்காங்க. எல்லாம் அதை கோஆர்டினேட் பண்ணி பண்ணுறதுங்கிறது ரொம்ப சேலஞ்சிங்காக தான் இருக்குது.
ரொம்ப சேலஞ்சிங் திங். நார்மலி பாலா சாருடைய மேக்கிங் ஸ்டைல் எப்படி இருக்கும்? அவர் கூட ஒர்க் பண்றது ரொம்ப டஃபா இருக்குமா கேமரா பொறுத்த வரைக்கும்?
இல்லை, எனக்கு ரொம்ப நல்ல நெருங்கின நண்பர், சகோதரர் அவர். அதில் எனக்கு ஒன்றும் டஃப்பாலாம் இல்லை. ஏன்னா அவர் வந்து நான் செட்டில் வந்து நான் பேசவே மாட்டேன், அவரும் பேசவே மாட்டார். அப்போ கேட்பாங்க, எப்படிங்க எடுக்கிறீங்க படம் அப்படின்னு. ஷார்ட் எடுத்துருக்கும்போது என்னைய பார்ப்பார், நான் நல்லா இருக்குன்னா தலையாசைப்பேன், அவ்வளோதான். ஓகேன்னா அடுத்த ஷாட்டுக்கு போயிடும்.
ஓ, அந்த மாதிரி அவ்வளோ ஸ்மூத்தா.
அப்போ என்னென்னா அது வெளியில் இருக்கக்கூடிய ஒரு இமேஜ் அது வேறு மாதிரியான இமேஜ் இருக்குது. ஆனால் நெருங்கி பழகும் போது தான் தெரியும் அப்படி ஒரு இமேஜ் இல்லை. அது ரொம்ப ஒரு ரூம்லலாம் இருக்கும்போது ரொம்ப ஜோவியலாக, ரொம்ப கலோக்கியலாக, ரொம்ப ஜோக் அடிச்சு சிரிச்சு ரொம்ப சிரிச்சிட்டு இருப்போம்.
கம்ஃபர்டபுளா இருந்துச்சு.
ஸ்பாட்லேயுமே வந்து எங்களுக்கு எந்த ஒரு ஒரு ஃப்ரிக்ஷனுமே வந்ததே இல்லை.
Very nice. இது வரைக்கும் நீங்க ஒர்க் பண்ண படத்துல எங்க ரொம்ப உங்களுக்கு ஹார்டா இருந்துச்சு? அதாவது ஒர்க் பொறுத்த வரைக்கும் சேலஞ்சிங்கா இருந்துச்சு ரொம்பனா எதை சொல்லுவீங்க?
அதாவது ஹார்டுன்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம ஒரு வேலையை நம்ம விரும்பி தான் அதை செய்கிறோம், அதனால் ஹார்டு கிடையாது. அது எவ்வளோ ஹார்டாக இருந்தாலும் அதை எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுறோங்கிறதுல நம்மளோட முயற்சி இருக்குது. அப்படி பார்க்கும்போது பெரிய ஸ்கேல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரதேசி பெரிய ஸ்கேல்.
ம்
அது வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 500-600 ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு. அப்புறம் நல்ல மே மாதம் வெயிலில் வந்து எங்கள் ஊர் சிவகங்கை பக்கத்தில் அதை எடுக்கிறோம்.
ம்
அப்போ அந்த வெயிலில் வந்து பொட்டை காட்டில் வந்து அவங்க எல்லாம் ஊரை விட்டு கிளம்பி போவாங்கன்னு ஒரு சீன் இருக்குது.
ம்
அதெல்லாம் ஷூட் பண்ணுறதுங்கிறது அவங்கள கோஆர்டினேட் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி கேமரா ஃபிக்ஸ் பண்ணி அந்த அந்த டெரைனில் ஷூட் பண்ணுறது, அந்த சீசனில் ஷூட் பண்ணுங்கிறது கடுமையான வெயில் வேறு, அது சேலஞ்சிங்காக இருந்துச்சு.
ம். தென்மேற்கு பருவக்காற்று பார்த்தோம்னா நமக்கு ஒரு வார்ம் டோன்ல இருக்கும், கல்லூரி ஒரு கலர்ஃபுல் டோன்ல இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த இந்த கதைக்கு இந்த டோன்னு எப்படி டிசைட் பண்றீங்க?
அது என்னென்னா இப்போ அது வந்து கதை கேட்கும்போதே நமக்கு புரிஞ்சிடும். இப்போ ஒரு கல்லூரி நான் கதை கேட்குறேன்னு வச்சுங்களேன், கதை கேட்டால் இது வந்து ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு கதை.
ம்
அப்போ நீங்கள் கலர் வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்தாலே போதும், எதையும் நீங்கள் என்ஹான்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. என்ன எப்படி இருக்கோ கிட்டத்தட்ட ஒரு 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 டாக்கு ஃபிக்ஷன் மாதிரின்னு வச்சுங்களேன் அந்த படம்.
ம்.
ரியல் லைஃப்பில் வந்து கேரக்டர்ஸை எடுத்து அவங்கள வந்து ஒரு ஒரு 10 பேரை செலக்ட் பண்ணி அவங்கள பண்ணுறதுங்கிறது அப்போது கிட்டத்தட்ட ஒரு ஒரு டாக்கு அப்ரோச் இருந்துட்டால் போதும், அதில்
கோர்வையா. ம். டாக்கோ அப்ரோச்.
டாக்குமெண்ட்ரி அப்ரோச் இருந்துட்டால் போதுங்கிற மாதிரி தான் அந்த படத்தை பண்ணோம். இப்போ பரதேசி வந்து நான் சொன்னேன் கலர் டோன் என்னங்கிறது நான் சொன்னேன் உங்களுக்கு.
ம்
இப்போ தென்மேற்கு பருவக்காற்று ஒர்க் பண்ணும்போது அந்த கதையை நான் கேட்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு, நான் எப்போவுமே ஒரு கதை கேட்கும்போது அந்த கதையிலேருந்து ஒரு வார்த்தையை மட்டும் நான் எடுத்துக்கிடுவேன்.
ம்.
அதாவது அது ஒரு சீட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், கீவேர்டு மாதிரி எடுத்துக்கிடுவேன்.
கீவேர்ட் மாதிரி.
அது என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் பரதேசி அப்படின்னா அது வந்து பேக்ரவுண்டு க்ரீனிஷாக இருக்கும், ஃபோர் கிரவுண்டு எமோஷன் வந்து டார்க்காக இருக்கும், ரொம்ப ஸ்டார்க்காக இருக்கும். அப்போ அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறது ஒரு சேலஞ்சு. தென்மேற்கு பருவக்காற்று கதையை கேட்கும்போது தென்மேற்கு பருவக்காற்றுங்கிறது அதாவது ஒரு மலைக்கு இந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு பசுமையாகவும், அந்த மலைக்கு அந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஹார்டாகவும் இருக்கக்கூடிய அந்த காற்று, அது எந்த ஹெல்ப்பும் பண்ணாது. அப்போ இந்த தலைப்பு எதை சொல்ல வருது அப்படின்னா ஒரு லேண்ட்ஸ்கேப்பை தான் அது மீன் பண்ணுது. அப்போ இந்த படத்தில் வந்து விஷுவலாக என்ன நம்ம காட்டணும் அப்படின்னா ஒரு லேண்ட்ஸ்கேப்பை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி எல்லா ஷாட்டும் இருக்கட்டும் அப்படின்னு நான் டிசைட் பண்ணிக்கிட்டேன். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வெயில் காலம், அந்த வெப்பம், அந்த கோபம், சண்டை, அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய முரண்பாடு, இது எல்லாத்தையும் காட்டுற மாதிரி அந்த ஒரு ஒரு வார்ம் டோன் வச்சுக்கிட்டோம்.
எல்லா எமோஷன்ஸ் நம்ம ஆக்சுவலாக முன்னாடி வந்து அந்த ரோல் பீரியட்ல இருந்து இப்போ டிஜிட்டல் இரால இருக்கோம் இல்லையா? ஸோ நமக்கு ஃபர்ஸ்ட் இருந்த அந்த டிசிப்ளின் இப்போ இருக்குன்னு ஃபீல் பண்றீங்களா?
இல்லை இல்லை இல்லை.
கண்டிப்பா இல்லை. அண்ட் காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷனும் இப்போ வந்து ஹையா இருக்கு இல்ல ஃபர்ஸ்ட்டை விட?
ஆமாம் ஆமாம்.
எதனால அந்த?
அதாவது நீங்கள் ஃபிலிமில் ஷூட் பண்ணும்போது நீங்கள் வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நான் 2000இல் தான் உள்ளே வர்றேன், இண்டஸ்ட்ரிக்குள்ளே அசிஸ்டண்ட்டாக வந்து வர்றேன். அப்போ நீங்கள் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணும்போதும் ஃபிலிமில் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப டஃப்பு.
ம்
ஏன்னா இப்போ ஒரு ரோல் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 400 ஃபீட்டு போயிட்டுருக்குன்னா, இப்போ ஒரு ஆர்டிஸ்ட்டு பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா இது 360வது அடியில் இருக்குன்னு வச்சுக்கிறோங்க ஃபிலிம் ரோல்.
ம் ம்
அவங்க ஒரு மெயின் ஆர்டிஸ்ட் நடந்துகிட்டு இருக்கும்போது டக்குன்னு ரன் அவுட் ஆயிடுச்சுன்னா அது பெரிய டிஸ்டர்ப் ஆயிடும்.
ம் ம்
அப்போ கேமரா டிபார்ட்மெண்ட் சரியாக கவனிக்காதனால ஒன் மோர் அப்படின்னு ஒரு இடம் வரும்.
ம்
அப்போ நாங்கள் என்ன செய்வோம், சீனை வந்து டைம் பண்ணிவிட்டு ரிஹர்ஸ் பண்ணும்போது அதை பார்த்துட்டு அந்த ஃபுட்டேஜ் ஃபிலிமில் இருக்கான்னு செக் பண்ணுவோம். இப்போ ஒரு 100 ஃபீட் இந்த சீன் போகுது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 300 இருக்கா அப்படின்னு அந்த இதை செக் பண்ணுவோம். கேமராவில் உள்ள நம்பர்ஸ் இருக்கும்.
ம் ம்
அப்போ அதை வச்சு பண்ணுவோம். இல்லை இது வந்து 120 ஃபீட் போகுதுங்க, 100 ஃபீட்டு தான் இருக்குது அப்படின்னா ரோல் அப்போ மாற்றிடுவோம் ஒன்று.
ம்
அப்புறம் இன்னொன்று, நீங்கள் வந்து இப்போ டிஜிட்டலுங்கிறதுனால ஒன்று இந்த ஆக்சிஸில் எடுத்துக்கலாம், இன்னொரு கேமரா அந்த ஆக்சிஸில் எடுத்துக்கலாம், ஒன்று டாப்பில் எடுக்கலாம், ஒன்று 360ல் எடுக்கலாம், சுற்றி சுற்றி எடுக்கிறாங்க. அப்படி ஃபிலிமில் நீங்கள் எடுக்க முடியாது.
ம்
அப்புறம் நீங்கள் ஃபிலிமில் எடுக்கும்போது ஒவ்வொரு ஷாட்டுக்கும் உங்களுக்கு ஒரு ஒரு நோட்ஸ் இருக்கணும்.
ம்
ஏன்னா இதே ஷாட்டை வந்து திருப்பி நீங்கள் 10 நாள் கழிச்சோ ஒரு மாதம் கழிச்சோ திருப்பி ரீஷூட் பண்ணுறதுக்கோ அல்லது மேட்ச் பண்ணுறதுக்கோ தேவை இருக்கும். ஆனால் இப்போ டிஜிட்டலில் வந்து நீங்கள் டக்குன்னு ஒரு இதை ஷாட்டை போட்டு பார்த்து மேட்டில் பார்த்து செல்ஃபோன்லேயே ஷூட் பண்ணி அதை பண்ணிட முடியுது. அப்போ எங்கே உங்களுக்கு வசதிகள் அதிகம் வருதோ அங்கே நீங்கள் ரிலாக்ஸ் ஆகக்கூடிய ஒரு இடம் இருக்குது. வசதிகளே இல்லாமல் இதுக்குள்ளே தான் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு ஒரு கன்ஸ்ட்ரெயின் வரும்போது தான் இங்கே ஒரு ஒரு ஒழுக்கம், ஒரு டிசிப்ளின் வந்துடுது.
கன்ஸ்ட்ரெயின்டா. ஸோ அந்த விதத்தில் இப்போ வந்து ஆக்சுவலாக மைனஸ்.
ஆமாம், இப்போ ஃப்ரீயாக இருக்குது. அது வந்து ஒரு வகையில் சுதந்திரம் இருக்குது. சுதந்திரங்கிறது தான் பல நேரங்களில் நம்மளை வந்து சோம்பேறியாக்குது.
ஸோ இந்த டிஜிட்டலாக மாறினதுலேருந்து டெக்னாலஜி நிறைய அப்கிரேட் ஆயிடுச்சு. ஸோ கேமராவும் அந்த Red series, Arri Alexa, Sony. So எந்த படத்துக்கு எந்த கேமரான்னு எப்படி டிசைட் பண்ணுவீங்க சார்?
இல்லை, அப்படி எந்த படத்துக்கு எந்த கேமராங்கிறது அப்படி கேமரா வச்சு டிசைட் பண்ணுறதில்ல.
ம்
இப்போ பாலுமகேந்திரா சார் வந்து ஒரு இன்டர்வியூவோட சொல்லியிருப்பார், ஒரு ஒரு போயட் வந்து ஒரு கவிஞர் வந்து கவிதை எழுதுறாருன்னா அந்த கவிதையை தான் நீங்கள் பார்ப்பீங்களே ஒழிய இது என்ன பேனால் எழுதுன்னு நீங்கள் கேட்க மாட்டோம்.
கிடையாது.
அது மாதிரி என்ன கேமராவில் ஷூட் பண்ணுங்கிறது அது நமக்கு என்ன கேமரா வேணாலும் ஷூட் பண்ணலாம். இப்போ நீங்கள் ஏரியில் ஷூட் பண்ணலாம், ரெட்டில் ஷூட் பண்ணலாம், சோனியில் ஷூட் பண்ணலாம், எதுனாலும் ஷூட் பண்ணலாம். நமக்கான கம்ஃபர்ட் எங்கே இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் அது.
Super sir. So நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் டேரக்டராக அவதாரம் எடுத்த படம் TOLET ஆல்மோஸ்ட் ஏகப்பட்ட அவார்ட்ஸ் வாங்கியிருக்கு. ஸோ அது உருவாகின கதை எப்படி சார்?
ஏன்னா நான் வந்து ஆக்சுவலாக 2006 டைமில் வந்து ஆனந்த விகடனில் வந்து உலக சினிமான்னு ஒரு தொடர் நான் எழுதிக்கிட்டு இருந்தேன்.
ம்
அப்போ என்னென்னா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பெஸ்ட் ஃபிலிம்ஸு, கிளாசிக் ஃபிலிம்ஸ்லாம் என்னங்கிறத பார்க்குறதுக்கான வாய்ப்பு எனக்கு வந்துச்சு. அப்போ நான் தொடர்ந்து நான் பார்த்துட்ருக்கேன். அது எழுதும்போது ரொம்ப இன்டென்ஸாக அதை பார்க்க வேண்டிய ஒரு அவசியமும் அது வருது. அப்போ பார்க்கும்போது இப்படி உலகம் முழுக்க இப்படி ஒரு சினிமா இருக்குது, ஆனால் நம்ம சினிமா எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது சம்மந்தமே இல்லாமல் ஒரு கான்ட்ராஸ்டாக இருக்குது.
ம்
ஏன்னா நம்ம ஒரு பொழுதுபோக்குக்காக ஒரு படம் எடுக்கிறோம்.
ஆமாம்.
நம்ம ஹாலிவுட்டை வந்து அப்படியே பின்பற்றி ஹாலிவுட் பாணியில் அதே மாதிரி ட்ரெஸ் பண்ணுறோம், அதே மாதிரி லொக்கேஷன் பண்ணுறோம், அதே மாதிரி ஆக்ஷன் பண்ணுறோம்.
ம்
பாட்டு மட்டும் இங்கே இல்லை, நம்ம பாட்டை நம்ம சேர்த்துக்கிட்டோம்.
ம்
அப்போது ஆடியன்ஸை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு நம்ம பயன்படுத்துகிற மெத்தேடு என்ன அப்படின்னா ஹாலிவுட்டோட மெத்தேடு. உலகம் முழுக்க எடுக்கக்கூடிய சீரியஸ் சினிமா என்னென்னா, அவங்க யூரோப் சினிமாவுக்கு வேற ஒரு மெத்தேடு இருக்குது.
ம்
அவங்க ஒரு கதையை எடுத்துக்கிட்டால் கதையை மட்டும்தான் சொல்லுவாங்க, எக்ஸ்ட்ரா ஒரு ஷாட் கூட வெளியில் போக மாட்டாங்க. ஆனால் நம்ம இங்கே சப்ளாட்னு ஒரு விஷயம் இருக்கும். ஒரு கதை மெயின் போயிட்டு இருக்கும்போதே ஒரு காமெடியன் இருப்பார், காமெடியனுக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருக்கும், அவருக்கு 4 சீன் இருக்கும், அப்படி இருக்கும்.
ம்
அவங்க அப்படி கதைக்கு வெளியில் போக மாட்டாங்க. அப்போ இப்படி பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு சினிமா இருக்கே, நம்ம சினிமா இப்படி இருக்கே, இப்போ நம்ம ஒரு படம் எடுத்து பார்க்கும்போது அந்த சினிமாவை ட்ரை பண்ணி பார்ப்போம், ஒரு சீரியஸான ஒரு லிட்ரேச்சர் மாதிரி சீரியஸான ஒரு சினிமா எடுத்து பார்ப்போம் அப்படிங்கும்போது அப்போ எனக்கு வீடு காலி பண்ணக்கூடிய ஒரு சூழல் வந்துச்சு.
ஓகே. ம்
அப்போ நான் வீடு தேடி நான் அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன். அப்போ இந்த படம் உலக சினிமா நான் எழுதிக்கிட்டு இருக்கேன், இந்த பக்கம் ஒரு பக்கம் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் சனிக்கிழமை ஆச்சுன்னா ஆனந்த விகடனுக்கு நான் வந்து உலக சினிமா கொடுக்கணும். ஆனால் சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை எல்லாமே நான் வந்து வெள்ளிக்கிழமை வந்து அப்போ ஃப்ரீ ஆட்ஸ்ன்னு ஒன்று வரும்.
ம்
அந்த ஃப்ரீ ஆட்ஸில் பார்த்து 10-11 மணிக்குள்ளே போய் நீங்கள் வீடை ஃபிக்ஸ் பண்ணால் தான் முடியும்.
ம்
அங்கே போனால் 10 பேர் வரிசையில் நிற்பாங்க, எல்லோரும் ஃப்ரீ ஆடை கையில் வச்சுக்கிட்டு.
ஆமாம்.
ஸோ எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கே, இதை ஒரு படமாக பண்ண முடியுமான்னு ஒரு அந்த இடத்துல ஒரு தாட் வந்துச்சு. அப்போ நான் என்ன செஞ்சேன்னா ஒன்றுமே இல்லை, அதை எழுத ஆரம்பிச்சிட்டேன். ஃபுல்லாக டெய்லி நோட்ஸ் மாதிரி எழுதிட்டு அப்படியே வச்சுட்டேன். நான் சொல்கிறது 2007 அப்படி எழுதி வச்சாச்சு.
ம் ம்
நான் அப்போ ப்ரொடியூசரையும் பார்க்கல, ஒன்றும் ஒரு அனுபவம். அது ஒரு நேரம் வரும்போது படமாக எடுப்போம். அப்போ ஃபிலிம் இருக்குது, டிஜிட்டல் வரல.
ம் ம்
இப்போ டிஜிட்டல் வந்த உடனே ஒரு 10 வருஷம் கழித்து திருப்பி அதை எடுத்து அதை படமாக
ஸோ அவ்வளோ நாள் அந்த கரு உங்க மைண்ட்ல இருந்துட்டே இருந்தது.
எழுதிட்டேன்.
கண்டிப்பா.
கருவா இல்லை, ஒரு கதையாக ஒரு 150 பேஜஸ் அதை எழுதி வச்சாச்சு. திருப்பி எடுக்கலான்னு அதை திருப்பி படித்து பார்க்கும்போது அது தேவையில்லாத விஷயங்களை மட்டும் நீக்கிட்டு படமாக பண்ணிட்டோம்.
நார்மலாகவே கேமராமேன் வந்து படம் ஷூட் பண்ணும்போது அந்த படம் வந்து ஒரு கமர்ஷியல் படமா மட்டும் இருக்காது, கண்டென்ட் ஓரியன்டா இருக்கும்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் எவ்ரி டைம் அந்த மேஜிக் எப்படி பாசிபிளா இருக்கு?
இல்லை, என்னென்னா சினிமாட்டோகிராஃபர் வந்து த்ரூ the visuals தான் ஒரு படத்தை புரிஞ்சுக்கிறாரு.
ம் ம்
இப்போ டைரக்டர் வந்து அவங்க ஸ்க்ரீன் ப்ளே எழுதுகிறாங்க, கதை எழுதுகிறாங்க, விஷுவலாக அவங்க புரிஞ்சுக்கிறாங்க.
ம்
இருந்தாலும் அவங்களோட சோர்ஸ் எங்கே இருந்துன்னா எழுத்து மூலமாக தான் வர்றாங்க, த்ரூ the text வர்றாங்க.
ஆமா.
ஆனால் சினிமாட்டோகிராஃபர்னா த்ரூ the visual மூலமாக தான் வர்றாரு. அந்த மீடியம் அவர் எப்படி புரிஞ்சுக்கிறாருன்னா ஷார்ட் பை ஷார்ட்டாக தான் புரிஞ்சுக்கிறாரு.
ம்
ஆனால் டைரக்டர் வந்து டயலாக் மூலமாக எப்படி எமோஷனல் கன்வே ஆகுதுங்கிறத ஒரு டைரக்டராக பார்க்குறாங்க எழுத்து மூலமாக.
எழுத்து மூலமா.
அப்போ எழுத்தில் இருக்கிறத எப்படி காட்சியாக மாற்ற போகிறோங்கிறத ஒரு சினிமாட்டோகிராஃபருக்கு சேலஞ்சு.
அப்போ தொடர்ந்து அதே ப்ராக்டிஸை பண்ணும்போது, இவர் படமாக பண்ணும்போது, சினிமாட்டோகிராஃபர் படம் பண்ணும்போது, இவர் த்ரூ the text வந்து விஷுவலை யோசிக்க மாட்டார்.
ம்
த்ரூ the visual மூலமாக தான் விஷுவலை யோசிப்பார்.
ம் ஸோ அங்கே தான் அந்த பியூட்டி ஃபார்ம் ஆகுது.
அப்போ அது ஆர்டிஸ்டிக்காக அழகாக இருக்கும். அழகாக இருக்கும்.
இப்போ இருக்கிற கரண்ட் ஆடியன்ஸ் வந்து கண்டென்ட் ஓரியன்ட் படங்களுக்கு ஆதரவு அளிக்கிறாங்கன்னு ஃபீல் பண்றீங்களா?
ஆமாம், இருக்குது.
இருக்கு. ஏன்னா நார்மலா ஒரு கமர்ஷியல் படம், ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் படம் வரும்போது கமர்ஷியல் படத்துக்கு அதிகமான வரவேற்பு இருக்க மாதிரி பொதுவா ஒரு தாட்.
இல்லை, இருக்குது. அதாவது நீ வரவேற்பு இல்லையே நம்ம சொல்ல முடியாது. கமர்ஷியல் படங்கள் எப்போவுமே நல்ல கமர்ஷியல் படங்கள் நல்லா ஓடிட்டுருக்கு, அதில் அது ஒரு மாற்றம் இல்லை.
ம்
கண்டென்ட் ஓரியன்ட் படங்கள்னு பார்க்கும்போது இப்போ லப்பர் பந்துன்னு ஒரு படம் வருது.
ம்
அந்த படம் வந்து பெரிய ஆர்டிஸ்ட் வேல்யூலாம் அதில் இல்லை, ஆனால் கண்டென்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம்
இப்போ மகாராஜான்னு ஒரு படம் வருது, அதில் ஆர்டிஸ்ட்டும் இருக்காங்க, கண்டென்ட்டும் ஸ்ட்ராங்காக இருக்குது, அது நல்லா ஓடுது.
ம் ஆ
இப்போ குடும்பஸ்தன்னு ஒரு படம் வருது, அதை நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ஆமா. ம்
அப்போ இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா இப்போ இருக்கக்கூடிய ஒரு ப்ளூமாய் வரக்கூடிய ஒரு ட்ரெண்டு நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, கண்டென்ட் நல்லா இருந்தால் இந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்னு உள்ளே வர்றாங்க.
ஆதரவு.
கண்டென்ட் நல்லா இல்லை அப்படின்னா அது பெரிய படமாக இருந்தாலும் சரி, சின்ன படமாக இருந்தாலும் சரி, இது தேட்டரில் நிற்க மாட்டேங்குது.
உங்க அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் பத்தி சொல்லுங்க சார். வேற
இருக்குது. இப்போ நான் ஆக்சுவலாக மயிலாஞ்சின்னு ஒரு படம் இப்போ படம் கேமரா பண்ணது, அது முடிஞ்சிருச்சு.
ம் ம்
இப்போ Ilaiyaraaja sir music, Sreekar Prasad sir editor, நான் சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்கேன். என்னோடய நண்பர் அஜயன் பாலா வந்து அந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. அந்த படம் இன்னொரு இந்த அடுத்த மாதத்தில் இது வந்துடும். அந்த படம் முடிஞ்சிருச்சு. அப்புறம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ஒரு படம் பண்ணோம், அமீரான்னு ஒரு படம் பண்ணோம்.
ம் ம்
அந்த படம் இப்போ வந்து அது டைட்டில்லாம் மாற்றி தர்ம யுத்தம்னு டைட்டில் மாற்றி அந்த படமும் இப்போ அடுத்த மாதம் வரப்போகுது.
ஓகே.
இப்போ நான் ஒரு படம் நான் ஒர்க் பண்ணி அந்த படம் முடித்து வச்சுருக்கேன். அதுவும் இன்னும் 6 மந்த்ஸுக்குள்ளே அந்த படமும் வந்துடும். சினிமாட்டோகிராஃபி இன்னொரு படம் பேர் வைக்கல அந்த படத்துக்கு, அது ஜூன்லேருந்து ஒரு படம் ஆரம்பிக்கிறோம்.
ஸோ TOLET மாதிரி இன்னொரு படைப்பை நாங்கள் எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பா வரும். ஃபியூச்சர்ல நீங்க வந்து கமர்ஷியல் ஹீரோ வச்சு படம் எடுப்பீங்களா? ஐடியா இருக்கா?
இல்லை, நான் எடுக்க மாட்டேன்னு சொல்லலையே. கமர்ஷியல் ஹீரோ தான் நான் எடுக்கிறேன். ஆக்சுவலாக நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, ஒரு கதையை ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு, ஒரு கதையை கொண்டு போய் சேர்க்குறதுக்கு ஆர்டிஸ்ட்டு தான் வந்து முக்கியம்.
ம் ம்
2 விஷயங்கள் தான். ஒரு படம் நல்லா இருக்கணும்னா ஸ்க்ரீன் ப்ளே, ஸ்கிரிப்ட் நல்லா இருக்கணும். ரெண்டாவது அந்த ஸ்க்ரீன் ப்ளேயை கொண்டு போய் சேர்க்குறது யாருன்னா ஒரு ஆர்டிஸ்ட் தான் சேர்க்குறாரு. எவ்வளோ தான் படம் அழகாக இருந்தாலும் தன்மையோடு இருந்தாலும் அதுக்கு ஒரு முகத்தை கொடுக்குறதுங்கிறது ஆர்டிஸ்ட் தான். அப்போ அந்த மாதிரியான ஒரு கதைகளை நான் எடுக்கும்போது கண்டிப்பாக ஆர்டிஸ்ட் வச்சு தான் நான் பண்ணுவேன்.
ஆர்டிஸ்ட் வச்சு படம் அப்படின்னா யார் கூட ஒர்க் பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை, ஒரு ட்ரீம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
பண்ணணும். ஆமாம், அப்படிலாம் எனக்கு கிடையாது. கதை யாருக்கு செலக்ட் பண்ணுறது, இந்த கதைக்கு ஒரு சரியாக இருப்பார் அப்படின்னா அவர் மூலம் அவர் கூட ஒர்க் பண்ணலாம். ஏன்னா எப்போவுமே எனக்கு அந்த மாதிரியான இப்போ ஒரு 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 ஆர்டிஸ்ட்டை வச்சுக்கிட்டு அவருக்கு கதை பண்ணுறதுங்கிறது இருக்குல்ல, அதில் எனக்கு ப்ராக்டிஸ் இல்லை.
ம்
இன்னும் நான் என்னோடய பேஸ், நான் என்னோடய ப்ரொஃபஷன் என்னென்னு பார்க்கறேன்னா சினிமாட்டோகிராஃபர்.
ம்
டைரக்டர் ஆஃப் ஃபோட்டோகிராஃபிங்கிற அந்த விஷயத்தில் என்னோடய பேஸ், அதெல்லாம் நான் ஒர்க் பண்ணுறேன். டைரக்ட் பண்ணுறதுங்கிறது என்னென்னா, எனக்கு பிடிச்சிருக்க ஒரு விஷயம். இப்போ நான் கையில் கேமரா இருக்குன்னு வச்சுங்களேன், கையில் கேமரா இருக்குது, நான் சினிமாட்டோகிராஃபி பண்ணுறேன். ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஏதாவது எனக்கு பிடிச்சிருக்குன்னா நான் 2 ஸ்னாப் எடுக்கிறேன், இல்லை என் செல்ஃபோனில் ஏதாவது ஒரு வீடியோ ஷூட் பண்ணுறேன். அது மாதிரி தான் நான் டைரக்ட் பண்ணுறது. மெயின் ப்ரொஃபஷன் வந்து எனக்கு சினிமாட்டோகிராஃபி. எனக்கு டைம் இருக்குது. இப்போ ஒரு டைரி எழுதுகிற மாதிரின்னு வச்சுங்களேன், நீங்கள் டைரி எழுதுறதுங்கிறது உங்களோட பர்சனலான விஷயங்கள் நீங்கள் எழுதுறீங்களா, அது மாதிரி எனக்கு பர்சனலான சினிமாவில் ஓ இதை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு நினைக்கிற விஷயங்களை தான் நான் டைரக்ட் பண்ணுறேன். அதனால் என்னை டைரக்டர்னு சொல்லிக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை. நான் டைரக்டரும் கிடையாது. நான் வந்து director of photography.
Director of photography. Okay.
நான் அதில் தான் எனக்கு என்னோடய கவனம், அதில் தான் என்னோடய படிப்பு, அதில் என்னோடய அனுபவம் எல்லாமே இருக்குது. அதில் கிடைச்ச அனுபவத்தை வச்சுக்கிட்டு நான் தனியாக ஒன்று பண்ணி பார்க்குறேன், அவ்வளோதான். இப்போ வீட்டில் ஊருக்கு போயிட்டாங்க நம்ம சமைச்சு பார்க்குறது மாதிரி தான், அந்த மாதிரி தான் இருக்குது.
ஆமா, அந்த சினிமால வந்து ஆனா அல்டிமேட் சக்சஸ் அப்படின்னா ஆஸ்கர் வாங்குறது தான் ஃபீல் பண்றீங்களா? அந்த மாதிரி
அப்படி இல்லை. ஆஸ்கார் என்பது இப்போ நீங்கள் அது அப்படி புரிஞ்சுக்கிற வேணாம். ஒரு படத்தை வந்து எந்த விருதுகளும் வந்து அதுக்கான தகுதியை தீர்மானிக்க முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு படத்துக்கு இந்த வருஷத்துக்கு விருது கொடுக்குறாங்க அப்படின்னா கூட என்ன மாதிரியான படங்கள்லாம் கலந்துக்கிடுச்சுங்கன்னு ஒரு விஷயம் இருக்குது. இந்த படம் நல்லா இல்லாத படமாக கூட இருக்கலாம், கலந்துக்கிட்ட படங்கள் இதை விட மோசமாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இந்த படத்துக்கு அவார்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை இந்த படம் பிரமாதமான படம், கூட வந்த படங்கள் இதை விட ரொம்ப பிரமாதமான படம்னா இதுக்கு அவார்டு கிடைக்காம போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அவார்டுங்கிறது என்னென்னா, நீங்கள் ஒரு ஓட்ட பந்தயத்தில் ஓடும்போது சைட்லேருந்து குளுக்கோஸ் எல்லாம் கொடுப்பாங்க.
ஆமா,
அது மாதிரியான ஒரு உங்கள் ட்ராவலில் ஒரு சின்ன ஒரு எனர்ஜி பூஸ்டர், அவ்வளோதான்.
இன்ஸ்பிரேஷன்.
அதை வாங்கி நீங்கள் போயிட்டே இருக்க வேண்டியது. அதனால் ஒரு ஆஸ்கார் வாங்குறதுனாலையோ இல்லை இப்போ கான் ஃபெஸ்டிவல் இருக்குது, கான் ஃபெஸ்டிவல் வாங்குறதுனாலையோ அது வந்து உங்களோட திறமைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அப்ரிசியேஷன் வேணால் எடுத்துக்கலாம். அது படத்தை தீர்மானிக்குது, தகுதியை தீர்மானிக்குதுன்னு நம்ம எடுத்துக்க தேவையில்லை.
ஸோ TOLET படத்தை வந்து ஃபியூச்சர்ல வந்து ஆஸ்கருக்கு அப்ளை பண்ணுவீங்களா?
இல்லை, ஆஸ்கார் என்பது என்னென்னா நீங்கள் அந்தந்த வருஷத்துக்கு தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். இப்போ 2017 அதை எடுத்தோம், 2018 சென்சார் பண்ணோம். அப்போ அந்த சென்சார் பண்ண வருஷத்தில் தான் நீங்கள் வந்து ஒரு வருஷம்னு வச்சுங்களேன், எந்த ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் 1 to 1.5 இயர்ஸ்க்குள்ளே தான் அந்த ஃபெஸ்டிவல் வந்து நீங்கள் அனுப்ப முடியும். அப்போ நீங்கள் ஆஸ்கார் அனுப்புறீங்கன்னா 2018 2019க்குள்ளே அனுப்புனா தான் அது அக்செப்ட் ஆகும். ஆனால் என்ன விஷயம்னா, நாங்கள் ஆஸ்காருக்கு அனுப்பி ஆஸ்கார் லிஸ்ட்டில் டூலெட்டும் வந்துச்சு. நான் அது பெருசாக எங்கேயுமே மீடியாவில் எதுவுமே சொல்லலை. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நிறைய படங்கள் சொல்லுவாங்க ஆஸ்கார் கலந்து கொண்டது, ஆஸ்காரில் போட்டி ஓட்டதெல்லாம் சொல்கிறாங்க.
ஆமா.
அது வந்து ஆஸ்காருக்கு நீங்கள் அப்ளை பண்ணிட்டாலே ஆஸ்கார் லிஸ்ட்டில் உங்கள் பேர் வந்துடும். நீங்கள் மாரத்தான் வந்து இங்கே 3000 பேர் மாரத்தான் ஓடுறாங்கன்னா 3000 பேருக்கும் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, இந்த மாரத்தான்லாம் கலந்துக்கிட்டாங்கன்னு.
ம் ம் ம். ஆமா.
அது மாதிரி நீங்கள் ஆஸ்காருக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா ஒன்று ரெண்டு விதங்கள் இருக்குது. ஒன்று இந்தியன் கவர்மெண்ட்டு இந்தியா சார்பாக ஒரு படத்தை செலக்ட் பண்ணி ஆஸ்காருக்கு அனுப்புறதுங்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து அங்கேயே ஒரு ஜென்ரல் கேட்டகரின்னு ஒன்று இருக்குது ஆஸ்காரில். அது நீங்கள் எந்த நாட்டிலேருந்து யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். நான் TOLET அப்படி தான் அப்ளை பண்ணேன். அவங்க படத்தை பார்ப்பாங்க, பார்த்துட்டு TOLET வந்து லிஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் ஆஸ்கார் லிஸ்ட் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா 2018 வந்து இருக்குது. கோல்டன் குளோப் அவார்ட்லேயும் TOLET இருக்குது.
அதனால் அது ஒரு நம்ம அப்ளை பண்ணுறது வந்து இப்போ ஒரு பெரிய காலேஜுக்கு நம்ம அப்ளை பண்ணுறோம், அது ஒரு தகுதியாக சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன்.
பட் இதுவே நமக்கு ரொம்ப பெருமைக்குரிய விஷயம் தான் இல்லையா, நம்ம இந்தியன் ஃபிலிம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ 2006 தம்பி படத்தில் வந்து நீங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஜாயின் பண்ணி அதே படத்தில் வந்து சினிமாட்டோகிராஃபராகவும் சேஞ்ச் ஆயிட்டீங்க. ஸோ அதுலேருந்து உங்கள் பயணம் இப்போ வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்டெடியாக போயிட்டு இருக்கு. சூப்பர். ஸோ சீமான் அவர்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவர் தான் அந்த படம் டைரக்ட் பண்ணியிருப்பார் இல்லையா?
ஆமாம். ஆக்சுவலாக என்னென்னா, அவர் சகோதரர், எனக்கு அண்ணன் அவர். நாங்கள் எல்லாம் ஒரே இடத்துல தங்கியிருந்தோம். அவர் அறையில் நான் தங்கியிருந்தேன். என்னோடய திருமணத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு 1-1.5 வருஷம் வந்து அவர் கூட தான் தங்கியிருந்தேன். அந்த நேரத்தில் தம்பி படத்துக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. நான் இப்போ பிசி சார்ட்டை ஒர்க் பண்ணிவிட்டு வெளியில் நான் படங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளுக்கான நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். அப்போ அவர் சீமான் என்ன சொல்கிறாருன்னா, ரைட்டு நீங்கள் நம்ம ப்ராஜெக்டில் நீங்கள் இருங்க, ஒரு கோ டைரக்டர் மாதிரி இருங்க, நீங்களே டைலாக்லாம் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. நான் அந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ ஜீவா சார் தான் முதல்ல கேமரா படத்துக்கு.
ம்.
அப்போ ஜீவா சார்கிட்ட போகும்போது அவர் என்னைய பிசி சார் கூட பார்த்துருக்காரு.
ஓகே.
நீங்கள் என்ன இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டார்.
ம்.
அப்போ சொன்னால், இல்லை அவர் நம்ம தம்பி தான், நம்ம கூட இருக்கார், எனக்கு உதவியாக இருக்கார் அப்படின்னு சொன்னோடனே, ஓ டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டா அப்படின்ட்டு விட்டார். அப்போ நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த படத்தில் இருந்த ஒளிப்பதிவாளர் வந்து வேற ஒரு படத்துக்கு போயிடுறாரு. அப்போ கிளாஷ் ஒர்க் பண்ண வேண்டிய கட்டாயம் வரும்போது நான் கடைசி ஒரு படத்தில் இருந்த 5 பாட்டு இருக்குது, தம்பி படத்தோட 5 பாடல்கள், அப்புறம் இந்த கிளைமாக்ஸ் ஃபைட் எல்லாம் ஒரு 40-45 நாள் இருக்கும்.
ம்.
அது நான் தான் அது பண்ணேன். அப்போ அடிஷ்னல் சினிமாட்டோகிராஃபி அப்படின்னு முத முதல்ல டைட்டில் போடுறாங்க.
ஃபர்ஸ்ட்.
ஆனால் முழுமையாக சினிமாட்டோகிராஃபி நான் அறிமுகமாகிறது வந்து கல்லூரியில் தான் நான் அறிமுகமாகிறேன். சாதாரண நீங்கள் 2 வீலர் ஓட்டுறதுனா கூட நீங்கள் போய் 8 போட்டு காட்டணும்.
ஆமா. ம்.
ஆனால் சினிமா எடுக்கிறதுக்கு 8, 10 யாரும் போடுறதில்ல.
ஆமா.
அப்படியே சினிமா பார்க்குறாங்க, ஓ இதுதானே எடுத்துடலான்னு வர்றாங்க. அது ஒரு கட்டத்தில் வந்து முதல்ல வந்து 2000 வந்து 10 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறிச்சு.
ம்.
டிஜிட்டல் வந்த உடனே ஒரு 5 வருஷம் 3 வருஷம் மாறிச்சு. இப்போ ஏஐ வந்த உடனே அப்போ பண்ணும்போது ஒரு இன்டர்வியூ நான் பார்க்குறேன். ராஜா சார் வந்து, இளையராஜா சார் என்ன சொல்கிறாருன்னா, நிறையா பேர் என்கிட்ட வந்து வர்றாங்க, இப்படி வேணாம் அப்படி வேணுங்கிறாங்க. பேசிக்காக அவங்க மியூசிக்கே இப்போ டூலெட் தான் வந்து Tamil Cinema லே முதல் முதல் மியூசிக்கே இல்லாமல் பிஜிஎம் இல்லாமல் வந்த படம். காப்பாற்ற வேண்டிய ஸ்பீசிஸ்ன்னு யாருன்னு பார்த்தா ப்ரொடியூசர்ஸ் தான். நிறைய பேர் வர்றாங்க, வந்துட்டு அப்படியே திருப்பி போயிடுறாங்க. சினிமா வந்து தப்புங்க, ஐயோ அங்கே போய் மாட்டிடாதீங்கன்னு. காரணம் என்ன அப்படின்னா,
இந்த ஏஐ வந்து ஃபியூச்சர் ஃபில்ம் மேக்கிங்கே அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு ஒரு
ஏஐ வந்து எல்லாத்தையும் தலைகீழாக மாற்றுது. சில பேர் ஏஐ பார்த்து பயப்படுறாங்க, ஐயோ அவ்வளோதான் அவ்வளோதான் அப்படிலாம் கிடையாது. அது ஒரு
ஸோ உங்களுடைய மியூசிக் வந்து தொடர்ந்து ஏதாவது படங்கள்ல நாங்க பார்க்குற வாய்ப்பு இருக்கா? நான் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டீங்க, பட் இருந்தாலும் ஒரு கொஸ்டின்.
இது போட மாட்டேங்கிறது அப்படி நான்.